வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமானுஷ்ய சம்பவம் 2011ஆம் காலகட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் நடந்ததுங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற தற்போது நம்மளோட சப்ஸ்கிரைபரான தினேஷ் அப்படின்னு நண்பர் 2011ஆம் காலகட்டத்தில் கல்லூரி மாணவருங்க. அவருக்கு நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தினேஷோட வீட்டை பற்றி சொல்லணும்னா, தினேஷோட வீடு கிராமத்துலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் வந்து தள்ளி இருக்குங்க. இவங்களுக்கு சொந்தமாக வந்து 3 ஏக்கர் வந்து விவசாய பூமி இருக்குங்க. அதில் தென்னந்தோப்புகளும் நெல் வயல்களும் தனியாக ஒரு வீடுங்க. இவர் வந்து ஒரு 2 மாடு வளர்த்துட்ருக்காரு. அவரோட கூட வந்து யார் இருக்காங்கன்னா அவரோட தாத்தா மட்டும்தாங்க இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா 2 பேருமே கோயம்புத்தூரில் வந்து இந்த கட்டிட வேலைக்காக அங்கேயே தங்கி வேலை செய்ய போயிட்டாங்க. மாதத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ வந்துட்டு போகிறது வழக்கங்க. இவர் வந்து இங்கே இருக்கிற மாட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு அவரோட தாத்தாவையும் பார்த்துக்கிட்டு சாப்பாடு இவங்க 2 பேருமே இவங்களே சமையல் செஞ்சுக்கிட்டு காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருக்காருங்க இந்த தினேஷ். இவர் வந்து கடந்த ஒரு 3 ஆண்டுகளாகவே நிறைய கடன் இருந்ததுனால அவங்க அப்பா அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு இவர் மட்டும்தாங்க வீட்டை வந்து பார்த்துக்கிறாரு. விவசாயமும் பார்த்துட்டு இருக்காருங்க காலேஜ் போக மற்ற டைமில். இவருக்கு நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க பார்க்க போகிறோம். தினேஷ் வீடு கிராமப்புறத்துலேருந்து அவுட்டரில் இருக்கிறதுனால டெய்லியும் காலையில் வந்து 8:30 கிளம்புவாருங்க. வீட்டில் இருக்கிற மாடு கன்றுகள் எல்லாமே தீனி வச்சுட்டு நெல் வயலுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு 8:30க்கு மேலே கிளம்புவாருங்க. அங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் போனால் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அங்கே ஏறி தாங்க திருவாரூருக்கு ஒரு காலேஜ் போகணும். ரிட்டன் வந்து 6 மணி 6:30 ஆகிடுங்க அவர் வீட்டுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வர்றதுக்கு. வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு 9:30க்கு மேலே படுத்து தூங்கிடுவாருங்க. அப்படி ஒரு நாள் வந்து காலேஜுக்கு வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த கழிப்பு பொருள் இருக்குங்க, இந்த கனிமரம் வைக்கிறதுனால சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில். அப்படி இருக்கிறத வந்து இவர் மொபைல் பார்த்துக்கிட்டே போயிட்டு தெரியாமல் தட்டி விட்டுறாருங்க. கீழே வச்சுட்டு போயிருக்க ஒரு பாட்டு பார்க்காம இவர் ஒரு ஓடை வழியாக தான் போகணும். இந்த பப்பாளி காயெல்லாம் வந்து அரிஞ்சு ஒரு பொம்மை செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த பொம்மையை வந்து தடுக்கி விட்டு போயிடுறாரு. அது கீழே பார்த்துட்டு சரி செப்பல் தானே போட்டிருக்கோம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவர் காலேஜ் போயிடுறாருங்க. காலேஜுக்கு போயிட்டு வந்த அந்த நைட்டு வந்து தூங்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து நாய்கள் வந்து குலைக்க ஆரம்பிச்சிருதுங்க. இவர் வந்து ஃபஸ்ட்டு வெளியே கட்டில் போட்டு தாங்க மாட்டு கொட்டைகளை படுத்துட்டு இருக்காரு. அவரோட தாத்தா வந்து மாட்டு கொட்டைகள் தான் படுத்துட்டு இருக்காங்க. நாய்கள் வந்து குலைக்கிறத பார்த்து இவர் எழுந்து பார்க்குறாருங்க. அவங்க தாத்தா வந்து ஆழ்ந்த தூக்கங்க. இரவு வந்து அவர் சுகர் பேஷண்ட்னால மாத்திரை போட்டு தூங்குறதுனால ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கார். உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, நாய் ஏன் குலைக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டாண்ட போய் பார்க்குறாருங்க. லைட்டாக வீட்டு சைடு பக்கமே கொட்டாய் வந்து வீட்டுக்கு பக்கமே இருக்குது. இப்படி எட்டி பார்க்குறாரு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாய் வந்து வீட்டை பார்த்தே குலைச்சிட்டு இருக்குங்க. அதாவது வீட்டில் இருந்து கொட்டாயை பார்த்து குலைச்சிட்டு இருக்குங்க.
உடனே இவருக்கு வந்து ஒரு விதமான பயம் வந்துருச்சுங்க. ஒருவேளை எதுக்கு குலைச்சிட்டு இருக்கு, ஏதாச்சும் பூனை கீனை ஏதாவது போகுமோ அப்படின்னு பார்க்குறாங்க. இவங்க வீட்டில் மொத்தம் 2 நாய்களும் வந்து இவங்களை பார்த்தே குலைச்சிட்டு இருக்கிறதுனால இவர் வேகமாக போயிட்டு மறுபடியும் மொபைல் எடுத்துகிட்டு வந்து டார்ச் அடித்து பார்க்குறாருங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீபேட் செல்லு தாங்க வச்சுருக்காரு. கார்பன் செல்லுன்னு சொன்னார். அந்த செல்லு தான் வச்சு டார்ச் அடித்து பார்த்துட்டு இருக்காருங்க. பார்த்தா அங்கே எதுவுமே தெரியலைங்க. சரி, இவருக்கு வந்து ஒரு வித பயம் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு அமானுஷ உருவமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து கொட்டாயில் பெட்ஷீட்டை போய் நல்லாவே படுத்துக்கிறாருங்க. அப்புறம் டைம் போக போக இந்த நாய்களோட சத்தம் வந்து அதிகமாக கேட்குதுங்க. அவரோட தாத்தா வந்து இடையில எழுந்துட்டாருங்க, நாய் வந்து ரொம்பவே சத்தம் போட்டு குலைக்கிறதுனால. அப்படி குலைக்கிற நாய்களை வந்து துரத்தி விட்டுட்டு கம்முனு இரு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவும் படுத்துக்கிறாங்க, எதையோ பார்த்து குலைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் வந்து அவங்க தாத்தா உள்ளே போய்ட்றாருங்க. ஏன்னா அடுத்த நாள் வந்து மழை தூறுது. இவரும் உள்ளே வீட்டுக்குள்ளே போய் படுத்துக்கிறாருங்க. அதே போல் கரெக்டாக ஒரு 11:30 மணிக்கு மேலே நாய்கள் வந்து தூரத்துலேருந்து இவங்க வீட்டை நோக்கி குலைச்சிக்கிட்டு ஓடி வர மாதிரியும் இருக்குங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சுங்க. என்ன நேற்றும் குலைச்சி இன்றைக்கும் குலைக்குது, ஏதாவது திருடன் யாருனா வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் அதை வந்து திறந்து லைட்டாக எட்டி பார்க்குறாருங்க அந்த மழை தூறல்லையே. அப்போ தான் தெரியுதுங்க கரெக்டாக அந்த கொட்டகைக்கு முன்னாடி அந்த ஜன்னலேருந்து பார்த்தாவே தெரியுங்க, நல்லா வீட்டோட வாசல் வந்து பாதி அளவுக்கு தெரியுமாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த வீட்டு வாசல் முன்னாடி ஒரு கரிய உருவம் வந்து நின்றுட்டு இருக்குங்க. கரிய உருவம் வந்து அப்படியே நிழல் போல் அப்படியே காற்று ஆடுற மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு இவர் பயத்தில் டப்புன்னு சொல்லிட்டு ஜன்னலை சாத்திடுறாருங்க. சாத்திட்டு வேகமாக போயிட்டு பெட்ஷீட் உள்ளே படுத்துக்கிறாருங்க. அவர் தாத்தா வந்து பக்கத்து ரூமில் படுத்துருக்காரு, அதாவது ஹாலில் படுத்துட்டு இருக்காரு. போய் இப்போ எழுப்புனா கூட ஒரு பயம் இருக்குமே, அந்த ஹாலில் இருக்கிற ஜன்னல் வந்து ஓப்பன்லேயே இருக்குங்க. அந்த உருவத்தை வந்து பார்த்துட்டு நம்ம எப்படி அங்கே போகிறதுன்னு பயத்தோடவே உள்ளவே படுத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் வெடிகாலையில் அவங்க தாத்தா கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவங்க தாத்தா சொன்னால் திட்டுவார், இவ்வளோ பெரிய பையனாக இருக்குது இதுக்கெல்லாம் போய் பயப்படுறியாடான்னு சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு காலேஜுக்கு போகிறாருங்க. அடுத்த நாள் வந்து அன்றைக்கி நைட்டு காலேஜ் போயிட்டு வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் சொல்கிறாருங்க, அபினேஷ் கிட்ட மட்டும், அவங்க ஒரு நண்பரான அபினேஷ் கிட்ட மட்டும் சொல்கிறாருங்க. அவர் வந்துக்கிட்டு இல்லை மச்சான் வேறு எதனா பார்த்துருப்ப நீ சும்மா பயமுறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைலண்ட்டாக விட்டுறாருங்க. மறுபடியும் அந்த ஓடை வழியாக அவர் வீடு வந்து சேர்ந்துட்டு மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டு இன்றைக்கி நம்ம நேரத்துலேயே படுத்துக்கணும்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு படுத்துறாருங்க. அப்பையும் மறுபடியும் அதே மாதிரி நாய்கள் வந்து குலைக்க ஆரம்பிச்சிருங்க. இவர் என்னதான் சீக்கிரமாக தூங்கணும்னு நினச்சாலையும் ஒரு வித பயம் வந்து அவரை தூங்கவே விடலைங்க. உடனே நேற்று பார்த்தது போல் என்ன பண்ணுறாருங்கன்னா ஜன்னலை வந்து திறந்து வச்சுட்டு அதை பார்த்துட்டே இருக்காருங்க. அந்த உருவம் என்ன தான் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த உருவம் அந்த மாட்டு கொட்டையை அப்படியே உலா வந்துட்டு இருக்கிற மாதிரியே போயிட்டுருக்குங்க காற்றுலே. இவர் வந்து ஜன்னலை திறந்து இதை பார்த்துட்டு இருக்கிற அந்த உருவம் பார்த்துட்டு டக்குன்னு இவரை முறைச்சி பார்க்குற மாதிரி இப்படி திரும்புதுங்க. அதை பார்த்த உடனே இவர் டக்குன்னு ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி போயிட்டு என்னன்னாலையும் பரவாயில்லன்ட்டு அவங்க தாத்தா எழுப்புறாங்க. அவங்க தாத்தா எழுந்துட்டு என்னடான்னு கேட்கும்போது இந்த மாதிரி தாத்தா நான் ஒரு உருவத்தை பார்க்குறேன், ஜன்னல் வழியாக பார்த்தேன்னு சொல்லும் போது அவர் வந்துட்டு எங்கே இருக்கு வான்னு சொல்லிட்டு கையில் ஒரு அருவாள் வந்து இரும்பு எடுத்துகிட்டு வந்தால் அமானுஷ்யங்கள் வந்து எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க கிராமப்புறத்தில் ஒரு வழக்கமாங்க. உடனே ஒரு அருவாள் எடுத்துக்கிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. அந்த உருவம் அந்த இடத்துல இல்லை. அதுக்கடுத்து வந்து வெடிகாலையில் வந்து வெடிஞ்சதுமே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிப்பா நான் பார்த்தேன், தாத்தா கிட்ட சொல்லி நாங்கள் வெளியே போய் பார்க்கும்போது அந்த உருவத்தை காணோம்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த நாய்கள் வந்து தூரத்துலேருந்து ஏதாச்சும் ஒரு யாரோ நடந்து இருக்கும்போது அவங்க கூடவே குலைச்சிட்டு வர மாதிரி தூரத்துலேருந்து வீட்டுக்கிட்ட வரையும் சவுண்டு வந்து கேட்டுகிட்டே இருக்குது நாய்கள் குலைக்கிறதுன்னும் போது, சரி விடு, இன்னும் ஒரு 10 நாள் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்துடுவோம், அப்புறம் குலதெய்வம் கோயிலில் போயிட்டு ஒரு பூஜை பண்ணால் எல்லாம் சரியாக போயிடும், நீ வந்து தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் அவன் தாத்தா கிட்டலாம் பேசிட்டு, அவன் எதையோ கண்டு பயந்துட்டு இருக்கான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் தாத்தா வச்சுறாருங்க. அதுக்கு அடுத்த நாள் நைட்டு வந்து சனிக்கிழமைங்கிறனால காலேஜ் லீவுங்க. பகல் ஃபுல்லாக வந்து வயலில் வேலை செஞ்சுட்டு வந்து நைட்டு டயர்டாக வந்து தூங்கிட்டு இருக்காருங்க. அப்போ வந்து நல்லாவே ஒரு ஜன்னலானே வந்து யாரோ கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. உடனே அவர் யார் யாருன்னு சொல்கிறாருங்க. ஆனால் அந்த பக்கம் வந்து எந்த ஒரு வாய்ஸுமே கேட்கல. அவங்களோட தாத்தாவை போயிட்டு எழுப்புனாலே அந்த ஜன்னலை வழியாக கிராஸ் பண்ணி தான் போய் எழுப்பணும்னு சொல்லிட்டு, ஒருவேளை யாராக இருக்கும்னு சொல்லிட்டு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு ஜன்னலை வந்து திறந்துடுறாருங்க. அப்படி பார்க்கும்போது ஜன்னலில் அந்த உருவத்தை பார்த்த உடனே இவருக்கு பயம் கிளம்பிட்டு கத்திடுறாருங்க. உடனே அவங்க தாத்தா எழுந்து வந்து என்னடான்னு கேட்கும்போது இந்த மாதிரி அந்த உருவத்தை நான் ஜன்னலானே பார்த்தேன்னு சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாருங்க அவங்க தாத்தா. ஏன்னா டெய்லி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்க, வெளியே தான் யாருமே இல்லை, எந்த உருவமும் இல்லையாடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அவர் வந்துட்டு அழவே ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த மாதிரி நான் பார்த்தேன், நீங்கள் தான் நம்ப மாட்டேறீங்கன்னு சொல்லும் போது, சரி வாடா என் கூடயே தூங்கிக்கோன்னு சொல்லிட்டு 2 பேரும் ஹால்லேயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ரூம் ஃபுல்லாகவே ஒரு துர்நாற்றம் வந்து வீச ஆரம்பிக்குதுங்க. அந்த நாற்றம் வந்து தினேஷ்க்கு மட்டும் இல்லைங்க, அவங்க தாத்தாவுக்கும் வந்து நல்லாவே அடிக்குதுங்க. உடனே அவர் எழுந்து, என்னடா எலி கிளி ஏதாவது செத்துருக்குமாடா, இவ்வளோ நாற்றம் அடிக்குதேன்னு சொல்லி அவரே கேட்குறாருங்க தினேஷ் எழுப்பி. உடனே சரி எங்கே இருக்குது, நைட்டெல்லாம் இப்படியே இருந்தால் தூங்க முடியாதுன்னு சொல்லிட்டு லைட் ஆன் பண்ணிவிட்டு தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே இல்லை, அந்த துர்நாற்றம் இல்லை. உடனே நல்லா நாய்கள் வந்து குலைக்கிறத பார்த்துட்டு உடனே சொல்கிறாருங்க, இந்த மாதிரி நாய்கள் குலைக்கும் போது தான் நான் உருவத்தை பார்த்தேன்னு சொல்லிட்டு. இந்த டைம் வந்து அவங்க தாத்தா பார்த்துட்றாருங்க. அவர் தினேஷ் வந்து இந்த இடத்துல தான் பார்த்தனும் போது அவங்க தாத்தா இப்படி எட்டி பார்க்கும்போது அந்த உருவத்தை பார்த்துட்டு 2 பேருமே பயத்தோட தன்னோட குலதெய்வத்தை பேரை சொல்லிக்கிட்டு உள்ள வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. விடிஞ்ச உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி 2 பேருமே நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பாவும் அம்மாவும் 2 பேருமே கிளம்பி வந்து இவங்க 4 பேரும் சேர்ந்து குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு. கோயிலுக்கு போன உடனே அங்கே பூசாரி வந்து இவங்க பங்காளிகள் தாங்க, ஒரே குடும்பத்தாக இருந்தாலும் பங்காளிகளாக தான் பூசாரியாக இருக்காங்க. இவங்க வர்றதை வந்து முன்னாடியே சொல்லிட்டாங்க அந்த கோயிலுக்கு வர்றதுனால. கரெக்டாக தினேஷும் அவங்க தாத்தா வந்து ஒரு வண்டியில் வராங்க. அவங்க அப்பா அம்மாவை வந்து 2 பேரும் ஒரு வண்டியில் வராங்க. இவங்க ஃபஸ்ட்டு அவங்க அப்பா அம்மா உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தினேஷும் அவங்க தாத்தாவும், தினேஷ் வந்து அவங்க தாத்தாவை கைப்பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டுருக்காரு படியில். அப்போ உடனே பூசாரி நீங்கள் வெளியவே இருப்பான்னு சொல்லிட்டு கோயில் அந்த கொடிமரத்தானே நிற்க வச்சுட்டு அப்புறமா உள்ளே போய் ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து வந்து தலையில் வச்சுட்டு அப்புறம் உள்ளே வாப்பான்னு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனதுக்கப்புறம் இவங்க அப்பா அம்மா எதுவுமே சொல்லலைங்க. ஆனால் அவரே பூசாரியே வந்து எல்லாத்தையும் கண்ணால் பார்த்த மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரி இவன் வந்து போகிற ஓடையில் வந்து நடந்து போயிட்டுருக்கும்போது இந்த கழிப்பு பொருளை வந்து காலில் தட்டி விட்டுட்டான், ஃபோனை பார்த்துக்கிட்டே போயிட்டு, அதனால வந்து அந்த உருவம் வந்து அனாதையாக இறந்த உருவமாங்க அந்த ஆன்மா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக திதி செய்யாதனால அது எந்த இடத்துல இறந்துச்சோ அந்த இடத்துல இருக்கிற எல்லாரையுமே அமானுஷ்யத்துக்கு ஆட்கொண்டுட்டு இருந்திருக்கு.
அப்படி ஒருத்தரை பிடிச்சிருந்ததா அவங்க வந்து அந்த கழிப்பு பொருளை வச்சு கழிச்சு விட்ருக்காங்க அந்த ஏரியாவில். இவர் போய் அதை காலை தட்டி விட்டதுமே இவர் ஆக்கிரமிக்க வந்து அதை ட்ரை பண்ணியிருக்குங்க. ஆனால் இவர் கொஞ்சம் தைரியமாக இருந்ததுனால அதை ஆக்கிரமிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் இவர் மனதை வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு இவரை பயமுறுத்தி உடம்பையும் மனசையும் வீக் பண்ணால் அதுக்கப்புறம் இவரை பிடிச்சிடலாம் கைப்பற்றிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா பிளான் போட்டு இது மாதிரி பண்ணிகிட்ருக்குங்க. பயமுறுத்தி இருந்துகிட்ருக்கு. இதெல்லாமே சொல்லி முடிச்சதுமே தினேஷ் வந்து அப்படியே வந்து அந்த ஆன்மா வந்து தினேஷ் உடம்புல இறங்கிடுச்சுங்க. தினேஷ் உடம்புக்குள்ளே கொண்டு வந்து இந்த மாதிரி என் மகனை வந்து நீ மறுபடியும் எதுவும் பண்ணக்கூடாது, இவன் வந்து என் கட்டுப்பாட்டில் இருக்கான், நான் குலதெய்வமாக இருக்கிற வரையும் அவனுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்திய வாக்கு வாங்கிட்டு அந்த ஆன்மாவை வந்து விரட்டி விட்டாருங்க அந்த கோயில் பூசாரி.